அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஷாபானுடைய புனித மாதத்தில் நாம் ஒவ்வொருவரும் அவசியமாக ஓத வேண்டிய ஒரு சிறந்த திக்ரை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒரு முறை சொன்னால் கூட நம்முடைய அனைத்து துவாக்களுமே நமக்கு கபூலாகக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். ஒரு சஹாபி அவர்கள் இந்த திக்ரை சொல்கிறாங்க. அதாவது அந்த ஹையுல்லதி லாயமூத், நீ மரணமில்லா உயிருள்ளவன் என்று கூறினார்கள். அதற்கு நமது நபி அவர்கள் அல்லாஹ்வின் மகத்தான பெயர்களை கொண்டு இவர் துஆ செய்து விட்டார், எனவே அல்லாஹ் அவரது தேவையை நிறைவேற்றி விடுவான் என்று கூறினார்கள். எவ்வளவு சிறந்த ஒரு வார்த்தைகள் பாருங்க. ஹையூ அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த திருநாமம். எனவே இந்த ஒரு வார்த்தையை நம்ம கூறும்போது நம்முடைய துஆக்கள் அனைத்துமே நமக்கு கபூலாகக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிய வருது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஷாபானுடைய புனித மாதத்தில் நம்ம இது போன்ற குறைந்த நேரத்தில் அதிக பலன்களை கொடுக்கக்கூடிய திக்ருகளை நம்ம ஓதணும் அப்படின்னா இன்னும் நமக்கு மிகச்சிறப்பாக நம்முடைய துஆக்கள் அனைத்துமே நமக்கு கபூலாகும். இன்னும் நிறைய நன்மைகளும் நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை கேட்பதற்கு முன்பாக அந்த ஹையுல்லதி லா யமூத் அப்படின்ற இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஒரு முறை சொல்லிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இன்னும் உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தீரணும் அப்படின்னா கூட நீங்கள் உங்களுடைய சோதனைகள் எல்லாமே நீங்கள் நினைக்கும் போதெல்லாமே நீங்கள் அந்த ஹையுல்லதி லா யமூத் அப்படின்னு நீங்கள் நாவால் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கூட உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே அல்லாஹ் தஆலா வெகு விரைவாக தீர்த்து வைப்பான். ஏன்னா இது நமது நபியவர்கள் நமக்கு சொன்ன ஒரு அற்புதமான திக்ரு. இன்னும் இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க அல்லது ஒரு முக்கியமான விஷயத்தை தேடி போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் இதை ஓதிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக அது ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத துவாக்களுக்கு கூட நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது விரைவாக கபூலாகும். ஏன்னா இந்த திக்ரானது நம்ம ஒழு இல்லாமல் கூட நம்ம ஓதலாம். அதனால் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலுமே நீங்கள் இதை ஓதலாம். இதை நீங்கள் உங்களுடைய வேலைகளை செஞ்சுட்டே கூட நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் ஓதிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மிகப்பெரிய தேவைகளை கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வெகு விரைவாக கபூல் செய்து தருவான். இன்னும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நீங்கள் இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதிக எண்ணிக்கையில் நீங்கள் ஓதுங்க. எண்ணிக்கை கணக்கு கிடையாது, உங்களுடைய விருப்பம்தான். எந்த அளவுக்கு நீங்கள் ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய துவாக்கள் எல்லாமே வெகு விரைவாக கபூலாகும். அதாவது நம்ம எந்த ஒரு காரியத்தை முடிச்சதுக்கு பிறகும் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம் இல்லையா, அதே போல தான் இந்த திக்ரை நீங்கள் உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் அது உங்களுக்கு வெகு விரைவாக கபூல் ஆகணும் அப்படின்னா கூட இந்த திக்ரை நீங்கள் உடனே ஒரு முறை நீங்கள் சொல்லிக்கோங்க.
உங்களுடைய தேவைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலுமே அல்லாஹ் தாலா நாடிட்டான் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளில் ஒரு சில மணி நேரங்களில் கூட உங்களுக்கு அது கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த திக்ரையுமே நீங்கள் அலட்சியம் செய்யாதீங்க. ஒரு சின்ன ஒரு திக்ரில் கூட நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையில் கூட அல்லாஹ் தாலா நம்முடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்யறதுக்கு நமக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனவே ஒரு சின்ன திக்ராக இருந்தாலும் நீங்கள் விடாதீங்க, நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஈமானோட உறுதியோடு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எந்த ஒரு திக்ராக இருந்தாலுமே நீங்கள் கேட்கணும். அது மட்டும்தான் எல்லா திக்ருகளுக்குமே உள்ள நிபந்தனை. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வாயில் மட்டும் அதை சொல்லாமல் நீங்கள் அதனுடைய பொருளை உணர்ந்து அதன் மீது ஈமான் கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. ஒரு முறை நீங்கள் சொன்னால் கூட போதும், அல்லாஹ் தாலா ஒரே நாளில் 24 மணி நேரத்தில் கூட உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ் கபூல் செய்ய வாய்ப்பு இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஷாபானுடைய மாதத்தில் இந்த திக்ரை நம்ம அதிக அளவில் நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகள் அனைத்தையுமே நிறைவேற்றிக் கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.